Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு செமி கிரேவி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு 3 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரியட்டும். நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய சைஸ் வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ இது கூட 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க 3 மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மூடி வச்சு வேக வச்சுருங்க. இந்த அளவுக்கு சிக்கன் தண்ணி விடும். இந்த ஸ்டேஜில் நாம் மசாலா ஆட் பண்ணிடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வேகட்டும். நமக்கு சிக்கன் நல்லா வேகணும். இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிரேவி ரெடி ஆகிருக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து கரெக்டான கிரேவி பதத்தில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நமக்கு தேவையான மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நல்லா பாருங்கள், கரெக்டான அந்த கிரேவி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நமக்கு சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சண்டே சமையலோட சிக்கன் கிரேவி ஷார்ட்ஸ் இப்படி தான் அப்லோட் பண்ணியிருந்தேன், பிளேட்டிங் பண்ணியிருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்குது இந்த வீடியோ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.